எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் என்று புறப்பட்டிருக்கிறார். முதலில் உன் கட்சியை காப்பாற்று. எடப்பாடி தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு மக்களை காப்போம் என்று புறப்பட்டிருக்கிறார். அதிமுக இப்போது அமித்ஷா திமுகவாக மாறி இருக்கிறது. எம்ஜிஆர் கட்டி காப்பாற்றிய அண்ணா திமுக கொடியை அமித்ஷாவின் காலிலே வைத்துவிட்டு குருமூர்த்தி வீட்டிலே பொங்கல் சாப்பிடுகிற எடப்பாடி பழனிசாமி இந்து முன்னணி பொந்து முன்னணி இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்று சொல்லுகிற எங்கள் சொந்தங்களே, உங்களை கேட்பதெல்லாம் இந்துக்கள் ஒன்று கூட தயார். நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பழனி முருகன் கோயிலிலே பூஜை செய்கிற உரிமையை இழந்த தமிழனுக்கு நான் பச்சையாக கேட்கிறேன், நீ சொல்லுகிற ஒரு ஜாதிக்காரனுக்கு பூஜை செய்கிற உரிமையை வாங்கி கொடுக்க துப்பு திராணி யோகிதை எவனுக்காவது இருக்கிறதா? அமித்ஷாவுக்கு உண்டா? அண்ணாமலைக்கு உண்டா? ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயா ராமதாஸை பார்த்து சொல்லி இருக்கிறார். அவர் அவராக பேசுவதில்லை. ஆனாலும் அவரை பற்றி நீங்கள் யாரும் பேசக்கூடாது, அவர் பேசலாம். நாளைக்கே ஓட்டு பெட்டியை வைடா, நாளைக்கே வை. மோடி வரட்டும், உங்க டாடி வரட்டும், யார் வேணா வரட்டும், செத்து போன அம்மா ஜெயலலிதா வரட்டும், யார் வேணா வரட்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது. இங்கே எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் என்று புறப்பட்டிருக்கிறார். முதலில் உன் கட்சியை காப்பாற்று. ஒரு பக்கத்திலே சசிகலா அதிமுக, ஒரு பக்கத்திலே ஓபிஎஸ் அதிமுக, ஒரு பக்கத்திலே டிடிவி அதிமுக, இன்னும் கொஞ்ச நாளிலே வேறு ஏதேதோ அதிமுக. இப்போது எடப்பாடி தன்னை தக்க வைத்துக் கொள்வதற்கு மக்களை காப்போம் என்று புறப்பட்டிருக்கிறார். நான் ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன் எடப்பாடிக்கு, எடப்பாடி அவர்களே, திமுக சார்பில் இருக்கிற சந்திரனும் குணாளனுமே போதும் உனக்கு, உனக்கு பட்டை தீட்டுவதற்கு. இங்கே உருவாக்கி இருக்கிற சந்திரனோ உட்கார்ந்து இருக்கிற சந்திரனோ குணாளனோ சாதாரண ஆள் இல்ல. ரெண்டு பேரும் எங்க அண்ணன் அன்பரசன் கையில, மாவீரன் மருதுபாண்டியர்கள் கையிலே வைத்திருக்கிற போர்வாளை போல இந்த பகுதியில இயக்கத்தை வாழ்விலும் தாழ்விலும் பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கலைஞர் தான் தலைவர் ஸ்டாலின் தான் என்று வாழுகிற அப்பனுக்கில்லாத தொண்டர்களை பெற்றிருக்கிற மண் இந்த மண். திராவிட முன்னேற்ற கழகம் வாழையடி வாழையாக இந்த இயக்கத்தை கம்பீரமாக வைத்திருக்கிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, அதிமுக இப்போது அமித்ஷா திமுகவாக மாறி இருக்கிறது. இப்போது யாரை அடகு வைத்திருக்கிறீர்கள்? எம்ஜிஆர் உருவாக்கின அதிமுகவை, எம்ஜிஆர் உருவாக்கின சித்தாந்தத்தை, எம்ஜிஆர் கட்டி காப்பாற்றிய அண்ணா திமுக கொடியை அமித்ஷாவின் காலிலே வைத்துவிட்டு குருமூர்த்தி வீட்டிலே பொங்கல் சாப்பிடுகிற எடப்பாடி பழனிசாமி திமுக காரனை பார்த்து கேள்வி கேட்கலாமா? நீ அமித்ஷா காலிலே இருந்தால் கூட பரவாயில்லை. இப்போது ஐயா குருமூர்த்தி வீட்டிலே இருக்கிறார். இப்போதுதான் பழைய அமைச்சர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். முருகன் மாநாடு நடைபெறுகிறது. எங்களை விட முருகனை கும்பிடுகிற அறிவு உங்களுக்கு உண்டா? அது என்னடா இந்து முன்னணி, அது என்னடா இந்துக்களே ஒன்று கூடுங்கள். இங்கே இந்துக்களே ஒன்று கூடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வி, நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு பழனி முருகன் கோயிலிலே சாமி கும்பிடுவதற்கு ராமப்பையர் வருகிறார். யார் ராமப்பையர்? மதுரையினுடைய மன்னன், மதுரை மன்னன் நாயக்கருடைய தளபதி ராமப்பையர் வருகிறார். பூஜை செய்துவிட்டு திருநீரை தருகிற நேரத்தில் ராமப்பையர் கையை இப்படி நீட்டியவர் கையை எடுத்துக்கொண்டு கேட்கிறார், நீ யார் என்று கேட்கிறார். அவன் சொன்னார், நான் பூசாரி. பூசாரி சரி, நீ யார்? நான் தான் பூசாரி. அது பூசாரி என்பது தெரியும், நீ யார்? பார்ப்பானா? இல்லை. பார்ப்பான் இல்லை என்றால் பூஜை செய்கிற உரிமை உனக்கு இல்லையே. போகர் காலத்திலே இருந்து புலிப்பாணி பாத்திர சாமியார் வழியிலே வந்த பூசாரி வம்சத்தை சார்ந்த நாங்கள் முருகனுக்கு பூஜை பரம்பரையாக செய்கிறோம். எங்களை பூஜை செய்வதற்கு நீ யார் என்று கேட்க, நீ யார் என்று கேட்கிற நேரத்தில் சொன்னார், முருகனை மட்டுமல்ல உலகத்திலே இருக்கிற எல்லா கடவுளுக்கும் ஆகம விதியின்படி பூஜை செய்கிற உரிமையை பெற்ற ஆதிக்க ஜாதியிலே பிறந்தவர்கள் நாங்கள். இனிமேல் நீங்கள் பூஜை செய்யக்கூடாது. சாயங்காலமே பஞ்சாயத்து பழனி அடிவாரத்துல பாளையக்காரர்களை எல்லாம் வர வச்சு பஞ்சாயத்து கூட்டி இன்று முதல் தாமர பட்டயத்திலே எழுதப்பட்டது என்னவென்றால், கொடுமுடி சரஸ்வதி ஐயர் தலைமையில் ஐந்து பார்ப்பனர்கள் முருகன் கோயில் இனிமேல் பூஜை செய்வார்கள். அப்படியானால் இவ்வளவு ஆண்டு காலம் பூஜை செய்த நாங்கள் என்னையா செய்வது? முருகனுக்கு நாங்கள் பூஜை செய்வோம், நீ பூக்களை பறித்துக் கொடு. முருகனுக்கு நாங்கள் பூஜை செய்வோம், நீ சந்தனத்தை அரைத்துக் கொடு. முருகனுக்கு நாங்கள் பூஜை செய்வோம், நீ தண்ணீர் எடுத்துக் கொடு என்று தாமர பட்டயத்தில் ராமப்பையர் உறுதி அளித்து கொடுத்து நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்து முன்னணி பொந்து முன்னணி இந்துக்களே ஒன்று கூடுங்கள் என்று சொல்லுகிற எங்கள் சொந்தங்களே, உங்களை கேட்பதெல்லாம் இந்துக்கள் ஒன்று கூட தயார். நானூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பழனி முருகன் கோயிலிலே பூஜை செய்கிற உரிமையை இழந்த தமிழனுக்கு நான் பச்சையாக கேட்கிறேன், நீ சொல்லுகிற ஒரு ஜாதிக்காரனுக்கு பூஜை செய்கிற உரிமையை வாங்கி கொடுக்க துப்பு திராணி யோகிதை எவனுக்காவது இருக்கிறதா? ஒரே ஒருத்தனுக்கு அமித்ஷாவுக்கு உண்டா?
அண்ணாமலைக்கு உண்டா? ஏன் பாரதிய ஜனதாவுடைய தலைவராக இருக்கிற நயினார் நாகேந்திரனுக்கு உண்டா? முருகன் கோயிலிலே நாளை முதல் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பூஜை செய்வான், உங்களை விட சிறப்பாக செய்வான். நாளை முதல் திருத்தணி கோயிலிலே சந்திரன் பூஜை செய்வார், உங்களை விட சிறப்பாக செய்வார். ஏன்னா அத்தனை மாமியிலும் அவருக்கு தினம் தினம் எப்படி பூஜை செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டே இருக்கார். திருப்பரங்குன்றத்துல உங்களை விட குணாளன் அருமையா குண பூஜை செய்வார். நான் இன்னும் சொல்லுகிறேன், என் மாமா இப்ராஹிம் விட்டு வச்சிருக்கிறேன். சரி, இவங்கெல்லாம் பூஜை செய்வாங்க, அன்பரசு என்ன செய்வார்? அவர் குன்றக்குடி அடிகாளரை போல் இருப்பார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனையோ போர் வீரர்கள், எத்தனையோ தியாகிகள். நான் பேச்சின் வேகத்திற்கு எங்கேயோ செல்வதை விட இப்போது ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஐயா ராமதாஸை பார்த்து சொல்லி இருக்கிறார், அவர் அவராக பேசுவதில்லை. மூன்று பேர் அவரை கட்டங்கட்டி கையில வைத்துக் கொண்டு அவர் அவராக சொன்னால் எது வேண்டுமானாலும் நான் கேட்பேன். ஆனால் இப்போது அவர் அவராக பேசுவதில்லை. ஆனாலும் அவரை பற்றி நீங்கள் யாரும் பேசக்கூடாது, அவர் பேசலாம், மகன் பேசலாம், நீங்கள் பேசக்கூடாது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நான் திமுக காரன், எங்க அண்ணா தலைவர் ஸ்டாலினால் வளர்க்கப்பட்டவன். ஐயா, உங்க குடும்பம் உடையக்கூடாது. இதுதான் திமுக காரன், குடும்பம் உடையக்கூடாது. அமித்ஷா திமுகவாக மாறி இருக்கிற அதிமுக, அப்புறம் எது எது இப்ப இதுல எங்க பட்ஜெட்டை பாராட்டி இருக்கிறது யார் தெரியுமா? எங்க பட்ஜெட்டை எங்க அண்ணா அன்பரசனம் போட்டது. எங்க தலை எங்க தலைவர் சாதனைக்கே இன்னும் வரல. இலவ கட்டணம் இல்லாத பய பேருந்து பயணம், மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம், உயர்கல்வி படிப்பதற்கு ஆயிரம், புதுமை புது நான் முதல்வன் திட்டத்துல சாதனை, பிங்க் ஆட்டோ திட்டம். எங்க தலைவர் எங்க தலைவர் ஐயா கலைஞர் அவர்கள் சத்துணவில் முட்டையோடு கூடிய உணவுன்னு கொடுத்தாரு. எங்க தலைவர் ஸ்டாலின் இந்தியாவிலேயே முதல் முதலாக மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் என்று கொடுத்திருக்கிறார். ஆக சாதனைகளை எடுத்துக்கொண்டு என் தம்பி பேசும்போது சொன்னார், ஒரு வார்த்தை கூட ஒரு வாக்கியம் கூட எதிரிகளை பற்றி பேசாமல் முழுக்க முழுக்க சாதனைகளை சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசினார் என்றால் அவர் பேச்சுக்கு பதில் சொல்லுவதற்கு எதிர்கட்சியிலே யாராவது தெம்பு திராணி இருக்கிறவர்கள் எங்க தலைவரோட சாதனையை சொன்னாரே பதில் சொல்ல முடியுமா? நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக ஒரு கருத்தை சொல்லிவிட்டு விடைபெற விடைபெற விரும்புகிறேன். தேர்தல் வரப்போகுது, சீமான் வருவார், அப்புறம் பழைய பழைய சாமான் வருவார்கள், யார் யாரோ வருவார்கள். ஆனால் இந்த மக்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டிலே இருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த இனத்திற்காக, மொழிக்காக, நாட்டு மக்களுக்காக எவனிடத்திலும் மண்டியிடாமல் கைகட்டி நிற்காமல் மத்திய அரசு நிதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தமிழனின் தன்மானத்தை காக்கிற தலைவனாக மு க ஸ்டாலின் என்கிற தலைவன் தமிழ்நாட்டின் நிதியை வைத்துக் கொண்டு இவ்வளவு சாதனைகள் செய்கிறார் என்று சொன்னால், இந்த மகத்தான தலைவன் எழுதி வச்சுக்க, நாளைக்கே ஓட்டு பெட்டியை வைடா, நாளைக்கே வை. மோடி வரட்டும், உங்க டாடி வரட்டும், யார் வேணா வரட்டும், செத்து போன அம்மா ஜெயலலிதா வரட்டும், யார் வேணா வரட்டும், ஏன் எங்க ஐயா எம்ஜிஆரே எந்திரிச்சு வரட்டும், யார் வேணா வரட்டும், நாளைக்கே ஓட்டு பெட்டியை வை. பெண்கள் மட்டுமே ஓட்டு போட்டு இரண்டாவது முறையாக முதலமைச்சராக வருகிற தலைவர் மு க ஸ்டாலின் என்கிற தலைவர். எங்க இது எங்க அமைச்சரோட தொகுதி. நான் அடக்கத்தோடு சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தில் எண்ணற்ற பேச்சாளர்களை உருவாக்கிய மாவட்ட செயலாளர் தாமா அன்பரசன் அவர்கள், எண்ணற்ற போர் வீரர்களை உருவாக்கியவர் தாமா அன்பரசன் அவர்கள். திராவிட முன்னேற்ற கழகம் பிழைக்குமா வாழுமா அடுத்து தலையெடுக்குமா என்றெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஆழ காலகட்டங்களில் பேசுகிற நேரத்தில் இதே ஆலந்தூரிலே இருந்து அச்சரப்பாக்கம் வரை என்று தலைவர் மு க ஸ்டாலினை கொடியேற்று விழாக்களுக்கு அழைத்து சென்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கருப்பு சிகப்பு கொடையை உயர்த்தி கலைஞரின் கோட்டையாக மாற்றிய பெருமை தாமோ அன்பரசன் என்கிற மகத்தான தலைவனுக்கு உண்டு. தூத்துக்குடி மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் அங்கே தூத்துக்குடியிலே முரட்டு பக்தன் பெரியசாமி என்று சொல்லுவார்கள். திண்டுக்கல் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் தென்மண்டலத்தின் காவலர் ஐயா ஐ பெரியசாமி என்று சொல்லுவார்கள். சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் எங்கள் ஆருயிர் ஐயா வீரபாண்டி ஆறுமுகத்தை சொல்லுவார்கள். திருச்சியை எடுத்துக்கொண்டால் அன்பில் தர்மலிங்கத்தை சொல்லுவார்கள். தஞ்சையை எடுத்துக்கொண்டால் கோசி மணியை சொல்லுவார்கள். ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் வரலாற்றை எழுதுகிற நேரத்தில் இவர்கள் பெயரையெல்லாம் எழுதுவார்கள். நான் நெஞ்சை நிமிர்த்தி சொல்லுகிறேன், கேடிகே மணிகாலத்திலே இருந்து அதற்கு பிறகு எண்ணற்ற மாவட்ட செயலாளர்கள், அதற்கு முன்பு மாவட்ட செயலாளர்கள் என்று காஞ்சிபுரத்தை கட்டி ஆண்டிருந்தாலும் தூத்துக்குடி பெரியசாமியை தாண்டி, வீரபாண்டியாரை தாண்டி, கோசிமணியை தாண்டி வலிமை மிக்க ஒரு தலைவன் தாமோ அன்பரசன் என்கிற மகத்தான தலைவன் இந்த மாவட்டத்தின் செயலாளர். என் ஆசான் அலைகடல் வெற்றி கொண்டான் சொல்லுவார், மழை துளியிலே தூசு விழுந்தாலும் விழுமே தவிர, தாய்ப்பாலிலே தூசு விழுந்தால் விழுமே தவிர, தாம அன்பரசன் பொது வாழ்க்கையிலே தூசு விழுந்ததாக வரலாறு இல்லடான்னு சொல்லுவார். இந்த ஆலந்தூருக்கென்று பெரிய சிறப்பு இருக்கிறது. ஆபிரகாமாக இருந்தாலும் என்னுடைய அண்ணன் அன்பரசனாக இருந்தாலும், ஏன்னா இதை எங்க ஐயா அமைப்பு செயலாளர், நாங்க யார வேணாலும் மன்னிப்போம், அதிமுக காரனை மன்னிக்க மாட்டோம். ஏன் தெரியுமா? எங்க தலைவர் கலைஞருக்கு புதைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு சொன்னவன்டா நீ.
உன்னை விட்டுருவோமா தேர்தல்ல? இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எழுபத்தி ஆறுல எல் கணேசன் உயிரோட இருந்த எல் கணேசனும் இதே ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதியும் கார்ல போகும்போது கலைஞர் சொன்னாரு, அண்ணா சமாதியை தாண்டும் போது, யோ ஒருவேளை நான் செத்துட்டேன்னா எனக்கு அண்ணாக்கு பக்கத்திலேயே என்ன புதைச்சிருங்கய்யா என்று சொல்லுகிற போது எல் கணேசனும் ஆலந்தூர் பாரதியும் துரித்து கொண்டு, அண்ணா இப்படிலாம் சொல்லாதண்ணா, ஏன்னா இப்படி சொல்றீங்க அப்படின்னு. இல்லை இல்லையா, நெருப்புன்னு சொன்னா நாக்கு சுற்றுமாயா, சொல்லி வைக்கிறேன் உங்ககிட்டன்னு சொன்னாரு. காலம் எப்படி மாறுகிறது பாருங்கள். கலைஞர் இறந்து போகிறார், எடப்பாடி பழனிசாமி இடம் இல்லை என்று சொல்லுகிறார். எந்த தலைவன் நான் இறந்தால் அண்ணாவுக்கு பக்கத்திலே இடத்தை எனக்கு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னாரோ அதை கேட்ட ஆலந்தூர் பாரதி தான் மனுவை கொடுக்கிறார். நள்ளிரவு நேரத்தில் நீதிமன்றம் நடைபெறுகிறது. மனுவை எழுதுகிறவன் அவனே வருகிறான், ஸ்டாம்ப் ஒட்டுகிறவன் அவனே வருகிறான், இந்த வழக்கை பதிவு செய்ய வேண்டும் என்று எழுதக்கூடிய ஊழியன் அவனே வருகிறான். நீதி அரசர் தானாக வந்து உட்காருகிறார், நீதிமன்றத்திலே வழக்கறிஞர்கள் தானாக வந்து வாதாடுகிறார்கள். படுத்து கொண்டே செத்து போய் கிடக்கிறார் கலைஞர் எல்லாம் கேலி பேசினா என் இன எதிரிகள். ஆனாலும் இறந்த பிறகும் வெற்றி பெற்ற ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் என்கிற மகத்தான தலைவர். அந்த தலைவனின் பிறந்த நாள் மருதநாட்டு இளவரசின்னு ஒரு படம். அதுல எங்க அக்காக்கு இதை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடுறேன், ஏன்னா உங்களுக்கு சினிமா பிடிக்குங்கிறனால. மருதநாட்டு இளவரசியில சொல்லுவாரு கலைஞர் சொல்லுவாரு, ஏன்னா உங்களுக்காக இல்லைன்னாலும் மீடியா இருக்கு, அதுக்காக சொல்லணும். மருதநாட்டு இளவரசியில சொல்லுவாரு, காதலியை பார்த்து கலைஞர் எழுதியிருப்பாரு, நிஜ வாழ்க்கையில் நிஜ வாழ்க்கையில் அதாவது காட்டு வாழ்க்கையில புலி மானை கொள்ளுகிறது, காட்டு வாழ்க்கையில புலி மானை கொள்ளுகிறது, நிஜ வாழ்க்கையில் மான்கள் புலியை கொள்ளுகிறது. இது காதல் வசனம். எது? மருதநாட்டு இளவரசி. மலைக்கல்லன்ல எம்ஜிஆர் வாயில கத்தி வச்சுட்டு கதாநாயகி பார்க்க வருவார். வரும்போது அப்போ ஒரு டைலாக் சொல்லுவாரு, என்ன இந்த நேரத்துல இப்படி எல்லாம் வந்து பாக்குறீங்களே, ஆம்பளை மத்தவங்க எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னு அந்த அம்மா பானுமதி வக்கப்பட்டு சொல்லுவாங்க. உடனே கலைஞர் அந்த நேரத்துல வசனம் சொல்லுவாரு, நாணம் பெண்கள் ஆடவர் மீது தொடுக்கும் முதல் பானம். இது கலைஞரோட மலைக்கள்ளன் வசனம். கவியரங்கத்துல கவிஞர் வாலி சொல்லுவாரு, கலைவாணர் அரங்கத்துல கீழே கலைஞர் உட்கார்ந்து இருந்தாரு. வாலி சொன்னாரு, தலைவா உன் பேனா பார்த்துதான் என் பேனா திறந்தேன், தலைவா உன் பேனா பார்த்துதான் என் பேனா திறந்தேன், அதற்காக என் பேனா உன் பேனா என் பேனா, தலைவா உன் பேனா பார்த்துதான் என் பேனா திறந்தேன், அதற்காக என் பேனா உன் பேனா என் பேனா என்றார் வாலி. அதே கவியரங்கத்தில் பாடிய மேத்தா சொன்னார், எல்லோருக்கும் இருப்பது ஒரு நா, கலைஞரிடம் இருப்பது இருனா, ஒன்று சென்னா இன்னொன்று பேனா என்று சொன்னார். அடுத்து பேச வந்த கலைஞர் சொன்னார், மேத்தா சொன்னார், எல்லோருக்கும் இருப்பது ஒரு நா, என்னிடம் இருப்பது இருநா என்று சொன்னார். ஒன்று சென்னா இன்னொன்று பேனா என்று சொன்னார். அல்ல அல்ல, என்னிடம் இருப்பது மூன்று நா, ஒன்று சென்னா இன்னொன்று பேனா, என்னோடு இருக்கிற அண்ணா என்று சொன்னார் தலைவர் கலைஞர். அந்த தலைவரின் புகழ் வாழ்க. இந்த தொகுதியை எப்போதும் தாமோ அன்பரசன் அவர்கள் கோட்டையாக வைத்திருக்கிறார், சந்திரன் கோட்டையாக வைத்திருக்கிறார், குணாலன் கோட்டையாக வைத்திருக்கிறார், கோல்டு பிரகாஷ் சிறப்பாக பணியாற்றுகிறார். குழுமி இருக்கிற எங்கள் தாய் குலங்களே, சொந்தங்களே, தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.